இராமநாதபுரம் ஆர் காவனூர் ஊராட்சியில் இன்று கால்நடைகளுக்கான கோமாரி நோய் தடுப்பூசி முகாமில் நூற்றி ஐம்பது மாடுகளுக்கு தடுப்பூசிகள் போடப்பட்டு சத்துமாவு மற்றும் பூச்சி மருந்துகள் வழங்கப்பட்டன. கோமாரி எனப்படும் கால்காணி நோய் கால்நடைகளின் கால் குளம்பில் தாக்கும் வைரஸ் நோயாக இருந்து வருகிறது. இந்த வைரஸ் நோய் கால்நடைகளில் வாய் மற்றும் கால்களில் கொப்பளங்கள் ஏற்பட்டு கால்நடைகளை நோய் தாக்குதலுக்கு உட்படுத்துகின்றன. இந்த நோய் பாதிப்பால் கறவை மாடுகளில் பால் உற்பத்தி மிகவும் குறையும் நிலை ஏற்படும். இந்த வைரஸ் நோய் தாக்குதலை கோமாரி எனப்படும் கால் காணை நோய் என குறிப்பிடப்படுகின்றன. இந்த கோமாரி நோயை ஒழித்திட மத்திய மாநில அரசுகள் இணைந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை என ஆண்டுக்கு இரண்டு முறை தடுப்பூசி முகாம் நடத்தப்படுகிறது. இராமநாதபுரம் மாவட்டத்தில் எழுபத்தி ஓராயிரம் கால்நடைகள் கண்டறியப்பட்டு அனைத்து கால்நடைகளுக்கும் தடுப்பூசி செலுத்திட திட்டமிடப்பட்டு இன்று முதல் வரும் ஜூலை பத்தாம் தேதி வரை இந்த சிறப்பு தடுப்பூசி முகாம் நடைபெறுகிறது. இதில் இருபத்தி எட்டு குழுக்கள் பணி மேற்கொள்ள உள்ளார்கள். ஒவ்வொரு குழுவும் நாளொன்றுக்கு நூற்று ஐம்பது கால்நடைகளுக்கு தடுப்பூசி செலுத்துவர். இராமநாதபுரம் ஆர் காவனூர் ஊராட்சியில் இன்று கால்நடை பராமரிப்புத் துறையின் மூலம் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தில் கோமாரி நோய் ஐந்தாவது சுற்று தடுப்பூசி முகாம் துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் துவக்கி வைத்தார். இந்த கொடிய கோமாரி கால்காணை நோயிலிருந்து கால்நடைகளை பாதுகாத்திட அனைத்து கால்நடை வளர்ப்பவர்களும் தங்கள் கால்நடைகளுக்கு தவறாமல் தடுப்பூசி செலுத்தி பாதுகாத்திட வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் தெரிவித்தார். பின்னர் இருபத்தி நான்கு பயனாளிகளுக்கு கால்நடைகளுக்கான சத்து மாவு, பூச்சி மாத்திரை போன்ற உணவு தீவனங்கள் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார்.